நேரா அரண்மனைக்கு போனாரு. விஜய ரகுநாத சேதுபதி மன்னரை பார்த்து, மன்னா நான் காசியில இருந்து நடந்தே வந்தேன், என்னை இந்த படகுல கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட சொல்லுங்க, 25 பைசா காசு கேட்கறாங்க, என்கிட்ட இல்லேன்னாரு. மன்னருக்கு விஷயம் அப்பதான் காதுக்கு வருது. காவலர்களை கேட்கிறாரு, என்னையாக என்ன சொல்றாருன்னு. ஆமா, உங்க மாப்பிள்ளை 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ல உடனே கேட்கிறாரு, ஏன்டா இவ்வளவு நாளா என்னோட சொல்லலேன்னாரு. அதுக்கு சொன்னாங்க அவங்க, நீங்க மாமனாரு, அவர் உங்க மாப்பிள்ளை, இதுல என்னத்த நாங்க தலையிட்டோம்னாங்க. இதான் இங்க பிரச்சனையே. அவன் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் ஜாதி மதம் அக்கா தங்கச்சி இப்படி பார்த்து பார்த்து குடிச்சவரா போச்சா. ஆனா அவர் அதை நினைக்கல, மருமையன்னு கூட நினைச்சு பார்க்கல. ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. மருமையை கைது பண்ண சொல்லி உத்தரவு. மருமகனை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல நிறுத்தியாச்சு. தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் போகுது. அக்காவும் தங்கச்சியும் பதறி போனாங்க. நம்ம அப்பா ரொம்ப நேர்மையானவர், நம்ம புருஷன் ஏதோ தவறு பண்ணிட்டாரு, தண்டனை கொடுத்துருவார் அப்பா. ஆனா விசாரணை ஒரு நாள் நடக்கும், அந்த ஒரு நாளைக்குள்ள போய் அந்த தாலி கட்டின பாவத்துக்கு முகத்தை பாத்திரலாம்னு அக்காவும் தங்கச்சியும் ராமேஸ்வரத்துல இருந்து பல்லக்கில் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க ராமநாதபுரத்துக்கு. இங்க விசாரணை தொடங்குது ramanathapuram அரண்மனையில. மாமனார் நீதிபதி, மாப்பிள்ளை குற்றவாளி. கேட்கிறாரு கேள்வி, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்கிட்ட 25 பைசா கட்டண வசூல் செய்ததாக என்ன சொல்றான்னு கேட்டாரு. நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம், ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு, மறுப்பே சொல்லல. இன்னைக்கெல்லாம் கேட்டா நான் பேசல, யாரோ கூட இருந்தவன் பேசிட்டாங்கிறேன். 1000 சத்தியம் பண்றேன். பொய் சத்தியம் பண்றவனுக்கு தான் காலமா போச்சு. நல்லதை தேட நாட்டுல மனுஷன் இல்லை. 1-2 பேர் உங்களை மாதிரி ஞானவான்கள் இருக்கிறீங்க. கூட்டம் எங்க கூடுது? தப்பான இடத்துக்கு தான் கூடுது, தப்பான காட்சியை பார்க்கத்தான் கூடுது. இந்நேரம் ஆடல் பாடல்னா இந்த பொட்டல் தாங்குமா? ஆனா பாருங்க, விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் கேட்டுட்டு சொன்னாரு, வழக்கறிஞர் வைக்கல, வழக்க ஒத்தி வைக்கல, தீர்ப்பு சொல்றாரு பாருங்க. ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்திருக்காரு, மருமையனுக்கு தீர்ப்பு சொல்றாரு. நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன், செய்தது சிவ துரோகம், சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய், உனக்கு மன்னிப்பில்லை, மரண தண்டனைனார். தலையை வெட்ட உத்தரவு. கற்பனை பண்ணி பாருங்க, செய்ய முடியுமான்னு, செய்ய முடியுமான்னு கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு மகள்களுடைய நினைச்சு பார்க்கல, மருமையனுக்கு தண்டனை நிறைவேற்றியாச்சு. புருஷனை கொன்னாச்சுங்கிற தகவல் அக்காவும் தங்கச்சிக்கும் போகுது. பல்லக்கில் வந்துகிட்டு இருக்காங்க சிவகாமி ராசலட்சுமி. சிவகாமிக்கு போய் முதல்ல சொல்லப்படுது, உங்க கணவனை தலையை வெட்டியாச்சு, உங்க அப்பா உத்தரவு போட்டார்னு. தலையை வெட்டியாச்சுன்னு கேட்ட உடனே பல்லக்கை இறக்க சொல்லி அதுல இருந்து கீழே இறங்கி அங்கனையே தீ மூட்டி உயிர் விட்டா. அதுதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம். தங்கச்சிக்கு தகவல் தெரியுது, அவளும் பல்லக்கை விட்டு கீழே இறங்கி அங்கன தீ மூட்டி உயிர் விட்டா. அதான் ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடத்துல அவங்க அப்பா விஜயரகநாத சேதுபதி மன்னர் மடங்கட்டி சோறு போட்டாரு. அதனாலதான் அக்கா மடம் தங்கச்சி மடம்னு பேர் வந்துச்சு. என்ன ஒரு ஆச்சரியம்.